தொப்பூர் கணவாய் பகுதிகளில் உயர்மட்ட பாலம் சாலை அமைக்கும் பணியை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆய்வு செய்தார். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு 775 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6.6 கிலோமீட்டர் தூரம் வரை உயர்மட்ட பாலம் சாலை அமைக்கும் பணியை 2023இல் திட்டப்பணிகள் துவங்கப்பட்டு கடந்த 8 மாதங்களுக்கு முன்னர் மத்திய அரசு அதிகாரிகள் திட்டத்தை தொடங்கி வைத்தனர். 8 மாதங்களாக நடைபெற்று வரும் மேம்பாலம் அமைக்கும் பணிகளை இன்று மாலை 3 மணி அளவில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். உடன் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் மற்றும் நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
இருக்கிறது. கடந்த ஆண்டு கூட நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட 12 வாகனங்கள் இடித்து ஒன்றன் பின் இடித்து எரிந்து அந்த வண்டிக்கு வாகனத்திற்குள்ளே எத்தனை பேர் வந்து அப்படியே எரிந்து சாம்பலாக அப்படியே இறந்திருக்கின்றார்கள். இந்த மோசமான காட்சிகள்லாம் இந்த பகுதியில் தான், என்ன ஒரு சின்ன குறுகிய பகுதியில் தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் இது போன்ற வடிவமைப்பு தப்பு, டிசைனிங் பேசிக் டிசைனிங்கே தப்பு. அது நெடுஞ்சாலைகளை கட்டுகின்ற நேரத்தில் வந்து இந்த பேசிக் அடிப்படை வடிவமைப்பு வந்து அது வந்து வெளிநாடுகளுக்கு இணையாக அதை செயல்படுத்த வேண்டும். அதே போன்று நேற்று வந்து நான் அரூர் சென்றேன், தருமபுரி அரூரில். அப்பொழுது சேலம் அந்த தருமபுரியிலிருந்து அரூருக்கு போடப்பட்ட மாநில அரசு நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேஸ் இது வந்து இரண்டு வழி சாலையாக இருந்தது. இப்பொழுது 4 வழி.